Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனையில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு தேசிய கொடியேற்றி சிறப்பாக பணியாற்றிய ஊழியர்களுக்கு பரிசுகள் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நாடு முழுவதும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லை அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனையில் சுதந்திர தின விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் டாக்டர் விஜேஷ் ஆனந்த் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி வைத்து சிறப்புரை நிகழ்த்தினார்.
Group salute. Order.
மேலும் அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனையின் இயக்குநர்கள் டாக்டர் அருணாச்சலம் மற்றும் டாக்டர் சொர்ணலதா அருணாச்சலம் ஆகியோர் கலந்து கொண்டு சுதந்திர தின சிறப்புரையை நிகழ்த்தினர்.
இந்த அருணா கார்டியாக் கேர் ஃபேமிலி எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இந்த சுதந்திரம்ங்கிறது வந்து சும்மா ஒரு கிஃப்டாக கொலோனியல் பீப்புள்கிட்ட நம்ம வாங்கினதுன்னு நினச்சிக்க வேண்டாம். எத்தனை உயிர்கள் தியாகம் செய்து, எத்தனை ஃபேமிலி வந்து பாதிக்கப்பட்டு, எவ்வளோ பேருடைய கடின உழைப்பு, அவர்களுடைய உயிர் தியாகம் மற்றும் அவங்க பொருளாதார இழப்புகள், அதை வச்சு இந்த சுதந்திரம் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க, இப்போ கண் வந்து நல்லா இருக்கும்போது கண் அருமை தெரியாது. இந்த மெட்ராஸைன்னு சொல்லுவோம் இல்லையா, கண்ணு தெரியாத போது அப்போ தான் கண் அருமை தெரியும். அது மாதிரி நமக்கு வந்து சுதந்திரத்தை தெரியறதுக்குரிய வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா நம்ம சுதந்திர நாட்டில் தான் பிறந்திருக்கிறோம். உண்மையாக நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு தான் இந்த சுதந்திரத்தினுடைய அருமையே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இந்த சுதந்திரத்தை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நம்ம இதுக்கு வந்து ஒரு கட்டுப்பாடோடு இருக்கணும். மூதாதையர்கள் மற்றும் நம்ம பெரிய பெரிய நாட்டு தலைவர்கள்லாம் வந்து இந்த சுதந்திரத்துக்காக பிரிட்டிஷ்காரங்களோட போராடினாங்களோ, அது மாதிரி நம்மளுடைய ஒவ்வொரு நோயாளிகளும் பாவம் இந்த கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய இருதய நோய், நான் கம்யூனிகபிள் டிசீஸோட மிகப்பெரிய போராட்டத்தை ச பார்த்துட்டு இருக்கு இந்த நாடு. ஸோ இதை நம்ம இது பண்ணுறதுக்கு, கட்டுப்படுத்துறதுக்கு என்ன செய்யணும்னா மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்.
மேலும் இந்த நிகழ்ச்சியில் டாக்டர் சுரேஷ், டாக்டர் கணபதி சக்திவேல் மற்றும் பொது மேலாளர் மனோகர் ராம், அருணா கார்டியாக் கேர் ஊழியர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள் என ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அருணா கார்டியாக் கேரில் சிறப்பாக பணியாற்றிய ஊழியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் பரிசுகளும் வழங்கப்பட்டன. மேலும் சுதந்திர தினத்தை முன்னிட்டு அனைவருக்கும் இனிப்புகளும் வழங்கப்பட்டது.